Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரோட்டுக்கடை ஸ்டைலில் நல்லா சூப்பரான அருமையான தக்காளி சட்னி எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம ரோட்டுக்கடை தள்ளி வண்டி தள்ளு வண்டியிலலாம் சாப்பிடும்போது என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எத்தனை இட்லி சாப்பிட்டீங்கன்னே தெரியாதுங்க இந்த சட்னிக்கு. இட்லிக்கு சட்னியை தொட்டு சாப்பிடாம இட்லிக்கு மேலே நல்லா நிறையா ஊற்றி இந்த மாதிரி நல்லா பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இந்த ரோட்டு கடை ஸ்டைலில் தக்காளி சட்னி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி நாலு பேர் அளவுக்கு செஞ்சுருக்கேங்க. நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. நாலு பேர் சாப்பிட்றதுக்கு நாலு பெரிய தக்காளி, கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் அதிகமாகவும் வெங்காயம் கொஞ்சம் குறைவாகவும் இருந்தால் போதுங்க. நாலு தக்காளிக்கு ஒரு பெரிய வெங்காயம் போட்டாலே போதும். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருங்க. இது கூட காரத்துக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு காரம் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எல்லாத்தையும் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வந்து பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜார்லேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு அந்த தண்ணி இதோட சேர்த்துருங்க. இப்போ நிறையா தண்ணி சேர்க்க வேண்டாங்க. நம்ம பச்சையாக அரைச்சி போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எப்பயும் செய்கிற தக்காளி சட்னி விடவே இது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எப்பயும் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி அந்த மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நீங்களே அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நல்லா சூடாக இட்லி வச்சு அதுக்கு மேலே ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையுமே பச்சையாக அரைச்சி போட்டிருக்கோம். நல்லா வதங்கி ஓரளவுக்கு பச்சை வாசனையெல்லாம் நல்லா போனதும் இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காயிருச்சு, பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிருச்சு. இதில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தண்ணி நம்ம ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த சட்னி நல்லா சூப்பராக சுவையாக கொஞ்சம் திக்காக வரத்துக்கு நம்ம இதில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு சேர்க்க போகிறோங்க.
தோசை மாவு, இட்லி மாவு எதாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே மாவு சேர்த்துருங்க. அப்போ தான் கட்டி கட்டியாக நிற்காம நல்லா இந்த சட்னியோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். இது அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. நம்ம தள்ளுவண்டி கடையிலலாம் கிடைக்கிற தக்காளி சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு முக்கியமான பொருளே இதுதாங்க. ஒரு கரண்டி அளவுக்கு தோசை மாவு இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் இதை நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா இது கொஞ்சம் திக்காயிருங்க. திக்கானதும் இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ நல்லா திக்காயிருச்சு. சூடாக இட்லி வச்சு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னியை ஊற்றி இதோடு சேர்த்து பெரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சட்னி நல்லா திக்காயிருச்சு. இதோட வாசனையும் சுவையும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை சொல்லுங்கள். இந்த ரோட்டுக்கடை ஸ்டைலில் தக்கா செய்கிற தக்காளி சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.